ஃப்ரெண்ட்ஸ், நெடுஞ்சாலை துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல், அதிகாரி லெவலில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 39,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So National Highways Authority of இந்தியாவில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த வேலையில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மொத்தமாக ஒரு 60 வேகன்சி வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,600லேருந்து 39,100 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். டெப்டி மேனேஜர் டெக்னிக்கல் லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் வந்து இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பர்சனாலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூவில் பர்சனாலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் வந்து 30 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனாக நீங்கள் வந்து இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து நீங்கள் சிவில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் எலிஜிபிலிட்டிலாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் உங்களுக்கு ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அதாவது பிசி, எம்பிசி இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஓபிசியில் வருவீங்க. இவங்களாம் வந்து பார்த்தோன்னா ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து பாருங்கள் ரிட்டன் எக்ஸாம், பர்சனாலிட்டி டெஸ்ட் வச்சு தான் உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடே வந்து இருக்க போகுது. இது வந்து யார் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னா, அந்த டெஸ்ட்டை வந்து யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்க, செலெக்ஷன் மெத்தடை யார் கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னா யூபிஎஸ்சி மூலியமாக தான் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நடக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே நான் சொன்ன பற்றில அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக வந்து அந்த ஃபைல் சைஸ் படி நீங்கள் ரெடி பண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜரு. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.